இன்றைக்கி ரவா பணியாரம் நாட்டு சர்க்கரை சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் ரவை, ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் பணியார சைஸ்க்கு ஊற்றிக்கலாம். இப்போது பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போது சுவையான ரவா பணியாரம் ரெடி.